அனைவருக்கும் வணக்கம் என் பேர் கே எம் தேவன் நான் மக்கள் அரசு கட்சி நிறுவன தலைவராக இருக்கேன் இன்னைக்கு வந்து தமிழ் முதலமைச்சர் தனிப்பிரிவு வந்து ஒரு புகார் கொடுத்திருக்கேன் அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்கேன்னா தமிழகத்தில் கல் இறக்க தடை உள்ளது இருந்தாலும் அத்துமீறி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து சட்டவிரோதமாக விரோதமாக அத்துமீறி கல் இறக்கியுள்ளார் உள்ளார் அது சட்டப்படி குற்றம் சோ அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி நான் புகார் கொடுத்திருக்கேன் அது மட்டுமல்லாமல் அது கல் இறக்கும் போது இதற்கு தடையாக யார் இருந்தாலும் சீவிடுவேன் என்று கத்தியை காட்டி மிரட்டியுள்ளார் இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு வழிவகுக்கும் ஒரு கட்சியின் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பொறுப்பில்லாமல் இப்படி நடந்து கொண்டிருப்பது இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் செயலாகும் எனவே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை கைது செய்து அவர் மீது வழக்கு தொடுத்து அவர் மீது அவரை கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் மக்கள் அரசு கட்சியின் சார்பாக கொலியுறுத்துகிறோம் அது மட்டுமல்லாமல் கல் என்பது உணவுப் பொருள் என்கிறார் ஒரு தவறான தகவல் அங்கு சொல்லி இருக்கிறார் கல் என்பது போதை தரும் பொருளாகும் அதில் ஆல்கஹால் உள்ளது அப்படி இருக்கும் ஒரு பொருளை வந்து உணவுப் பொருள் என்பது தவறான சொல்லாகும் ஏன் கல் என்பது உணவுப் பொருள் என்றால் அவர் வீட்டில் உள்ள குடும்பத்தார்கள் அந்த பானம் கொடுப்பாரா ஏன் தமிழக அரசு திமுக அரசு இதுவரைக்கும் அவரை கைது செய்யவில்லை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஏன் சீமானை பார்த்து திமுக அரசு பயப்படுகிறதா அஞ்சுகிறதா இன்று கல்வந்து உணவுப் பொருள் என்று சொல்கிறார் நாளை கஞ்சாவை வந்து மூலிகை செடி என்றும் சொல்லுவார் இதெல்லாம் கேட்டு நாங்க இருக்கணுமா உடனடியாக தமிழக அரசு வந்து சீமான் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என்று மக்கள் அரசு கட்சியின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம்